ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் தவெக கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தவெக கட்சியினுடைய ஒரு முக்கியமான 2 பதவிகளை sengottaiyan அவர்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் வழங்கியிருக்காங்க. இது போக நம்முடைய sengottaiyan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தவெகவில் இணைஞ்சதும் தன்னோட சொந்த ஊரான தன்னோட சொந்த தொகுதியான கோவிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்தில் அந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்ட அனைத்து போஸ்டரையும் நீக்கிட்டு இப்போ வந்து புதுசாக ஒரு போஸ்டர் வச்சுருக்காரு. அந்த ஒரு போஸ்டரில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு புது போஸ்டர் அடித்து அவருடைய அலுவலகத்தில் தற்போது வச்சுருக்காருங்க. அந்த ஒரு போஸ்டரில் பார்த்துட்டிங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஃபோட்டோவும் அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய ஃபோட்டோவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு புறம் பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு எழுதி பக்கத்துலேயே தளபதி விஜய் அவருடைய ஃபோட்டோவையும் வச்சுருக்காருங்க. ஸோ பார்க்குறக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இரட்டை இலை கட்சியான admk கொடியை தான் காரில் வச்சுருந்தாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தற்போது அந்த கட்சி கொடியை தூக்கிட்டு தற்போது tvk கட்சியினுடைய கொடியை தன்னோட காரில் மாட்டியிருக்காருங்க. இந்த ஒரு சம்பவத்தை sengottaiyan அவர்கள் பண்ணியிருக்காருங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.